நண்பர்களுக்கு வணக்கம். மிக முக்கியமான ஒரு வீடியோ பதிவு இது. எல்லோருக்கும் மிக பயனுள்ள ஒரு தகவல் அயோத்திதாசரை பற்றி இடம்பெற்றிருக்கு. 175வது ஆண்டு விழாவின் நினைவாக அயோத்திதாசருக்கு வட சென்னையில் மணிமண்டபம் சட்டப்பேரவையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து 110 விதியின் கீழே வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இவரை பற்றி மிக முக்கியமான தகவல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஏற்கனவே பழைய வினாத்தாளும் சரி, இனி வரப்போகின்ற வினாத்தாள்களிலும் முக்கியமாக இவரை பற்றி கேள்விகள் இடம்பெறாமல் இருக்க போவதற்கான வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ ஒரு திராவிட என்ற சொல்லுக்கு மிக முக்கியமானவர். சரிங்களா? இவரை பற்றி வினாத்தாள்களில் கேள்விகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? 1881இல் மக்கள் தொகை கணக்கெடுக்கின் போது பூர்வ தமிழர் அப்படின்னு சொல்லி பதிய சொன்னவர் அயோத்திதாச பண்டிதர். இவர் தொடங்கிய அமைப்பு திராவிட மகாஜன சபை. சரிங்களா? இதே தான் 1907ஆம் ஆண்டு ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வந்து தொடங்கியிருக்கிறாரு. அதையே தமிழன் என்ற இதழ் நடத்தி வந்தவர். சரிங்களா? தமிழன், திராவிடன் என்ற இரண்டு சொற்களையும் அறிவாயுதமாக பயன்படுத்தியவர் அயோத்திதாச பண்டிதர். எழுத்தாளர், ஆய்வாளர், வரலாற்று ஆசிரியர், மானுடவியல் சிந்தனையாளர், பதிப்பாளர், பத்திரிகையாளர், மருத்துவர், பேச்சாளர், மொழியியல் வல்லுநர், பன்மொழி புலவர், புதிய கோட்பாளர், சிறந்த செயல்பாட்டாளர், சளைக்காத போராளி, இப்படி பன்முக ஆற்றல் கொண்டவர் அயோத்திதாச பண்டிதர். மிக முக்கியமான ஒன்று, தந்தை பெரியாரே என் பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கும் சீர்திருத்த கருத்துகளுக்கும் முன்னோடி அயோத்திதாச பண்டிதர் தான் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கிறார். சரிங்களா? தந்தை பெரியாருக்கு முன்னோடி அயோத்திதாச பண்டிதர். இந்திய நாட்டின் முன்னேற்றத்துக்கு சாதியும் மதமுமே தடை என்று சொன்னவர் அயோத்திதாச பண்டிதர். இன்னொன்று மிக முக்கியமானவை, மகான் புத்தரை இரவு பகலற்ற ஒளி என்று சொன்னவர் அயோத்திதாச பண்டிதர். இவர் வாழ்ந்த காலம் 1845 முதல் 1914 வரை. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.